மறைந்த புரட்சி கலைஞர் vijayakanth இன் சொந்த ஊர் மதுரை மாவட்டம் திருமங்கலம் என்றுதான் நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையில் அவர் பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகா பகுதியில் அமைந்திருக்கும் ராமானுஜபுரம் என்னும் கிராமம். அந்த ஊரில்தான் கேப்டன் vijayakanth பிறந்தார். இன்றும் அந்த ஊரில் அவருக்கு சொந்தமான பூர்வீக வீடு மற்றும் நிலம் இருக்கிறது. vijayakanth இன் தந்தை அழகர்சாமி மதுரையில் ஒரு அரிசி ஆலையில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். பின் நாட்களில் அவர் சொந்தமாக அரிசி ஆலையை வாங்கவே விருதுநகர் மாவட்டத்திலிருந்து மதுரை மாவட்டத்திற்கு குடிபெயர்ந்தார்கள் vijayakanth இன் குடும்பத்தினர். 10ஆம் வகுப்பு படித்து முடித்திருந்த கேப்டன் vijayakanth குடும்பத்தில் மூத்த உறுப்பினர் என்பதால் அந்த அரிசி ஆலையை கவனிக்கும் பொறுப்பை தானாக ஏற்றுக்கொண்டார். மேலும் தங்களது கடின உழைப்பால் மற்றும் ஒரு அரிசி ஆலையை வாங்கி தங்களது தொழிலை விரிவுபடுத்தினார்கள். vijayakanth இன் குலதெய்வ கோவில் மதுரை மாவட்டம் திருமங்கலம் பக்கத்தில் காங்கேயன் ஊரில் உள்ள வீர சின்னம்மாள் திருக்கோவில். பெரும்பாலும் அவர் தயாரித்த திரைப்படங்களில் அவருடைய குலதெய்வ பெயரை வைத்திருப்பார். அதனாலே அவர் பல வெற்றிகளை பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் ரஜினிகாந்த், கமலஹாசனுக்கு அடுத்ததாக பெரிய ஹீரோ என்றால் அது vijayakanth தான். அந்த நிலையில் இருந்தாலும் மற்றவர்களுடன் எந்த பந்தாவும் இல்லாமல் எளிமையாக பழகுவார். முக்கியமாக பலருக்கும் பல உதவிகளை செய்தவர். சாமானியர்கள் மட்டுமன்றி இப்போது உச்ச நட்சத்திரங்களாக இருக்கும் vijay, Surya, Vikrant ஆகியோருக்கும் அவர்களின் ஆரம்ப காலகட்டத்தில் உதவி செய்திருக்கிறார். அப்படி அவர் உதவி செய்தவர்களின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். சினிமாவில் அனைவருக்கும் சம மரியாதை கொடுத்தவர். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு முறை vijayakanth வீட்டிற்கு RP Chowdhury வந்திருக்கிறார். RP சௌத்ரியை பார்த்தவுடன் உடனே vijayakanth அவர் காலை தொட்டு கும்பிட்டாராம். அப்போது அருகிலிருந்த உதவியாளர் இதை பற்றி கேட்க, நான் எதற்கு தெரியுமா அவர் காலில் விழுந்தேன்? அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இல்லை, இருந்தாலும் தமிழ் படங்களை அதிகமாக தயாரிக்கிறார். அதனால் தினமும் 600 குடும்பங்கள் சாப்பிடுகிறார்கள். அவர் நினைத்தால் வேறு மொழிகளில் படம் எடுக்கலாம், ஆனால் அவர் தமிழ் படம் எடுக்கிறார். அதனால் தான் அவர் காலில் விழுந்தேன் என பெருந்தன்மையோடு சொன்னாராம். இதை கேட்ட அந்த உதவியாளரின் கண்ணில் ஒரு நிமிடம் கண்ணீர் வந்து விட்டதாம். இதுவரை 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கும் கேப்டன் vijayakanth தமிழ் சினிமாவை தவிர வேறு எந்த மொழி திரைப்படங்களிலும் நடித்ததில்லை. ஒருமுறை செய்தியாளர்கள் கேப்டன் vijayakanthஇடம், நீங்கள் தமிழ் சினிமாவை தவிர வேறு எந்த மொழி திரைப்படங்களிலும் நடிக்கவில்லையே, உங்களுக்கு வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கவில்லையா என கேட்டார்கள். அதற்கு கேப்டன் vijayakanth அவர்கள் சொன்ன பதில் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. நான் தமிழ்நாட்டில் பிறந்தவன், தமிழே எனது மூச்சு, அதுவே எனது பேச்சு, தமிழ் மொழியை உயிரினும் மேலாக நேசிக்கிறேன். அதன் காரணமாக நான் வேறு எந்த மொழியையும் கற்கவில்லை. அது மட்டுமல்லாமல் தமிழ் சினிமா தான் எனக்கு வாய்ப்பளித்தது, தமிழ் ரசிகர்கள் தான் எனக்கு சோறு போட்டார்கள். அதன் காரணமாக தமிழ் சினிமாவில் நடிப்பதை பெருமையாக கருதுகிறேன் எனவும், எனது திரைப்படங்களை மற்ற மாநிலத்தவர்கள் ரசித்தால் கண்டிப்பாக டப்பிங் செய்து பார்த்துக் கொள்ளலாம், எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என தெரிவித்திருந்தார். கேப்டன் vijayakanthஇன் அந்த பதில் தமிழ் மொழி மீது வைத்திருந்த அவரது அதீத அன்பையும் பாசத்தையும் ரசிகர்களுக்கு எடுத்துரைத்தது. vijayakanth அவர்கள் குறிப்பிட்டது போலவே தமிழ் சினிமாவை தவிர அவர் இறக்கும் வரை வேறு எந்த மொழி திரைப்படங்களிலும் நடிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.